Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவ்வளோதான், இன்னும் ஒரு 4-5 நாள் தான் இருக்குது இந்த இயர் முடியறதுக்கு. 2023 முடிஞ்சு 2024 வரத்துக்கு. இயர் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு இந்த காலண்டர்லாம் தூக்கி போடாமல் எப்படி நம்மளுக்கு வந்து இது நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு 6 டிப்ஸ் பார்க்கலாம். ஆறுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்ட் 2வும் வரும். அதுக்கப்புறம் மந்த்லி காலண்டர் வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணலான்றதையும் வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சாமி படம் போட்ட ஒரு காலண்டர் தான் நான் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இதில் சாமி மேலேயும் பார்த்திங்கன்னா நல்லா கோபுரம் மாதிரி வளைச்சி அப்படியே அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. சாமியும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் வந்து இதை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லை. சாமி படம் இருக்கிற வீட்டிலலாம் வந்து தூக்கி போடுறதுக்கும் நம்மளுக்கு மனசு வராது. இந்த மாதிரி வந்து நீட்டாக அழகாக இருக்கும் போது அந்த டைமில் கரெக்டாக அந்த சாமி வந்துட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற நைஃப் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. டக்குன்னுலாம் கட் பண்ணாது, கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரைன் பண்ணி தான் கட் பண்ணணும். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த கீழே கட் பண்ண பார்த்தீங்களா, அதுலேயும் இந்த அளவுக்கு வந்துட்டு திக்னஸ் வர மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கலர் பேப்பர் வந்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இது வந்து A4 சைஸில் இருக்கிற பேப்பரு. நம்ம வந்து இதை வந்து ஒட்டிக்கலாம். உங்ககிட்ட கலர் பேப்பர் இருந்தால் ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா A4 sheet white கலரில் தான் இருக்குது அப்படின்னா அதை ஒட்டிக்கோங்க. இல்லை இதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பேப்பர்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க. இதுக்கு யூஸ் பண்ணுற க்ளூ பார்த்தீங்கன்னா நான் ஃபெவி பாண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபெவிகால் கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது பேப்பரு அது வந்து அட்டை தானே, நல்லாவே வந்துட்டு ஸ்டிக் ஆகிக்கும். இப்போ வந்து இந்த சைடில் ஒட்டியாச்சு. பேலன்ஸு கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா ஒட்டாமல், அதுக்கும் வந்து இதே மாதிரி கவர் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து அதுக்கும் ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி அடியில் வந்து சாமி அந்த அட்டை கட் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு அடியில் இந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நான் க்ளூ கன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அந்த சாமி படம் கட் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இந்த மாதிரி க்ளூ கன் போட்டு ஒட்டிக்கிறேன். நீங்கள் வந்து ஃபெவி குயிக் கூட போட்டு ஒட்டிக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நம்ம ஒட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கலர் பேப்பரை, அந்த இதை வந்து இதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து ஒட்டிக்கலாம். இப்படி என்ன தான் நம்ம வந்து ஒட்டினாலுமே அது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஆடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சும்மா தானே ஒட்டியிருக்கோம், அந்தளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி வந்து கம்பி தான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா பழைய பிஞ்சு போன கொடையிலேருந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கட்டு கம்பி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஓல்டு கொடையிலேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி எல் ஷேப்பில் வந்து கட்டரை வச்சு இந்த மாதிரி அப்படியே லைட்டாக வந்துட்டு வளைச்சி விட்டுக்கிறேன். கொஞ்சம் மட்டும் எல் ஷேப்புக்கு வர மாதிரி. நான் வந்து 4 பீஸ் வந்து எடுத்திருக்கேன். 4 பீஸுமே இதே மாதிரி எல் ஷேப்பில் வந்துட்டு வளைச்சி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே வளைச்சாச்சு. இதை வந்து இந்த நம்ம ஒட்டணும் பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சமாக கட் பண்ணி அந்த அதுக்கு மேலே அடி சைடாக இந்த மாதிரி க்ளூ போட்டு எல் ஷேப்புக்கு நம்ம ஒட்ட போகிறோம். அதனால எல் ஷேப்பை பின்னாடி வந்துட்டு அந்த காலண்டர் அட்டைக்கு வர மாதிரி இந்த மாதிரி க்ளூ போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த கம்பி வச்சு இந்த மாதிரி ஒட்டிருங்க. ஒட்டினதுக்கப்புறம் அதுக்கு மேலேயும் நான் க்ளூ போட்டுக்கிறேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்துட்டு 4 இடத்துல இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேன். இப்போ ஒட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்துட்டு அது ஸ்ட்ராங்காக இருக்கும். முன்னே இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் கூட ஆடவே இல்லை. நம்மளுக்கு பார்க்கும்போதே நல்லாவே குவாலிட்டி ஸ்ட்ராங்காக குவாலிட்டியாக அந்த இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது அந்த மேலே ஆல்ரெடி கயிறு இருக்கும் பார்த்திங்களா, அது மாதிரி நம்ம ஆணியில் வந்துட்டு இப்படி ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முருகர் அப்படின்றதுனால ஆறு படைக்கு வந்து ஆறுபடை முருகர்ன்றதுனால 6 விளக்கு வச்சு நான் 6 விளக்கு வந்து நான் ஏற்றிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து சாமி கும்பிட்ற டைமில் இந்த மாதிரி அழகாக சாமிக்கு முன்னாடி வச்சு கூட நம்ம வந்துட்டு கும்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். இப்போ வந்து இது எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப்ஸ் தான், தெரியாதவங்களுக்கு வந்து யூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு நான் இதுவும் வந்துட்டு டிப்ஸாக சொல்லியிருக்கேன். நம்ம வந்து கிச்சனில் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்க டைல்ஸில் நம்மளுக்கு அந்த எண்ணெய் பீஸுக்கு வந்து தெரித்து பட்டுட்டு நம்மளுக்கு வந்து அந்த டைல்ஸ் வந்துட்டு க்ளீன் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப இதாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி காலண்டரை வந்து பின்னாடி வந்து லைனாக வந்து ரெண்டு இதில் 3 அந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சாமி படம் இருக்குது அப்படிங்கும்போது பின்னாடி கூட திருப்பி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். இப்போ வந்து பீரோவில் வந்து ட்ரெஸ்ஸு அடுக்கி வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு லேயரில் இருக்கிற ட்ரெஸ் எடுக்கும்போது பக்கத்து லேயரில் இருக்கிற ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு அப்படியே கலைஞ்சு இப்போ பாருங்கள் இது இழுக்கும் போது அதுவுமே அப்படியே கூடயே வர மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி சென்டரில் இந்த மாதிரி காலண்டரை வந்து நீளமாக இருக்கிறத நடுவில் ரெண்டாக கட் பண்ணி கூட 2 லேயருக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நம்ம இழுக்கும் போது அந்த இதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. இது மட்டும் நம்ம வந்து நீட்டாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து நான் சும்மா வந்து வீடியோக்காக இப்படி வச்சு காமிச்சிருக்கேன். ஏன்னா இருக்கிறதே 2 காலண்டர் அட்டை தான். அதனால் நான் கட் பண்ணாமல் அப்படியே பெருசையே உள்ளே வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து அதை பாதியாக கட் பண்ணி 2 லேயருக்கு வச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காலண்டர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி A4 sheet வந்துட்டு 2 எடுத்து அது ரெண்டையுமே பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பெவிக் பாண்ட் போட்டு ஒட்டிக்கலாம். நீங்கள் வந்து இது ஒயிட் கலர் தான் ஒட்டணுமா அப்படின்னா நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து என்ன கலர் வந்துட்டு பிடிச்சிருக்கோ அந்த கலர் ஒட்டிக்கோங்க. நான் அடுத்த டிப்ஸுக்குமே இதே தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் வந்து அடுத்த டிப்ஸுக்கு ஒயிட் கலர் தான் தேவைப்படும். அதனால் இதே ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே பேக் சைடில் திருப்பிட்டு பேக் சைட்லேயுமே வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து பேக் சைடில் வந்துட்டு ஒட்டி விட்டுக்கலாம்.
இப்போ ஒட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, ஆல்ரெடி அந்த ஹோல் வந்து மூடி இருக்கும். அந்த இடத்துல நைஃப் வச்சு லைட்டாக இது பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஹோல் வந்துடும். அந்த இடத்துல த்ரெட்டு வச்சு நம்ம வந்து கட்டி விட்டுக்கலாம் ஹேங் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து நம்மளுக்கு நீட்டாக ஒன்று கிடச்சிருச்சு. இப்போ வந்து பசங்களோட குட்டியாக அவங்க வந்து சின்னதாக போன ஒரு இந்த மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து அந்த பாக்கெட் வந்து வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வர மாதிரி ஃப்ரண்ட் சைடு மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடுமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டுமே கட் பண்ணதுக்கப்புறம் நான் இப்போ வந்து எந்த ஆர்டரில் வைக்கிறனோ அந்த ஆர்டரில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த 3 சைட்ஸு மேலே மட்டும் ஓப்பனுக்கு விட்டுட்டு 3 சைட்ஸுமே க்ளூ போட்டு ஒட்டிக்கோங்க. நான் வந்து அடுத்த டிப்ஸுக்கு இந்த அட்டையை யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து செல்லோ டேப் போட்டு தான் ஒட்டி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்படி 2 பாக்கெட் மாதிரி கிடைக்கும். அது இல்லாமல் ஆல்ரெடி வந்து அந்த இதுலேயே 2 பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, க்ளோஸ்டு டைப்பில், அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி A4 sheet சைஸில் இருக்க பேப்பரை 2 பேப்பர் எடுத்து நான் வந்துட்டு ஃபோல்டு பண்ணி 4ஆக வர மாதிரி நான் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை வந்து கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி மேல் சைடு வச்சுட்டு இந்த மாதிரி தீர்ந்து போன பேனா மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி 2 சைட்லேயுமே சொருகி விட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் துணி காய வைக்கிற கிளிப்பு கூட 2 சைட்லேயும் போட்டு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பென்னும் வந்துட்டு பக்கத்துலேயே நான் வந்து இந்த மாதிரி சொருகி விட்டுக்கிறேன். இப்போ வந்து இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு இடத்துல வந்து கிச்சனில் வந்து மாட்டி வச்சுக்கோங்க. கிச்சனுக்கோசரம் தான் நம்ம வந்து இது செஞ்சுருக்கோம். கிச்சனில் மாட்டிட்டு நம்மளுக்கு வந்து மளிகை செலவுலாம் நம்மளுக்கு தீர்ந்து போயிட்டு மந்த்லி வந்து நம்ம வந்துட்டு இது பண்ணும்போது நம்மளுக்கு எது தீர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியாது. அந்த டைமில் இது எப்பப்போ தீருதோ அப்பப்போ வந்து இது மாதிரி நோட் பண்ணிவிட்டு நம்ம எப்போ மளிகை செலவு வாங்க போகிறோமோ அந்த டைமில் இந்த பேப்பரை மட்டும் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற இந்த பாக்கெட்ஸில் ஏதாச்சும் பால் பில்லு, பால் அட்டை, அதுக்கப்புறமே வந்துட்டு இந்த மாதிரி கேஸ் புக்கு, கேஸ் பில்லு அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த குட்டி பாக்கெட்டில் காயின்ஸ் எல்லாம் போட்டு நம்ம கீரை வாங்கும் போது அதுக்கெல்லாம் தேவைப்படும் போது நம்ம வந்து இதில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு நீட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு எல்லாமே ஒரே இடத்துலையே நம்மளுக்கு அடங்குன மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு அதே அட்டையை தான் எடுத்திருக்கேன். பிரித்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கினாலும் இந்த மாதிரி கவர் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கவர் தான் நான் எடுத்திருக்கேன். அந்த கவர் வந்து இந்த அட்டைக்கு 4 சைட்ஸுமே ஒரு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்து நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், 4 சைட்ஸுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பெவிபாண்டு போட்டாலும் ஓகே, டேப்பு போட்டு ஒட்டினீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்துட்டு அந்த 1 இன்ச் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து 4 சைட்ஸுமே இந்த மாதிரி மடக்கி வச்சு நல்லா இழுத்து பிடிச்சி டைட்டாக லூஸ் இல்லாமல் வந்துட்டு இழுத்து பிடிச்சி இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ ஒன் சைடு ஒட்டியாச்சு. இப்போ அடுத்த சைடு ஒட்டும் போது தான் நம்மளுக்கு மெயினு. இப்போ வந்து நல்லா வந்துட்டு லூஸ் இல்லாமல் நல்லா இழுத்து பிடிச்சி அமுத்திட்டு நம்ம வந்துட்டு அந்த சைடுமே டேப் போட்டு ஒட்டிடலாம்.
இதுவுமே ஒட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து புக்குக்கெலாம் அட்டை போட்டோம்னா நம்ம அந்த கார்னரில் கொஞ்சமாக மடித்து வச்சுட்டு நம்ம இது பண்ணுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரியே இந்த கீழே இருக்கிறதுக்கும் மடித்து வச்சுட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த சைடுமே ஒட்டி விட்டுக்கலாம். நம்ம அந்த த்ரெட்டு மட்டும் நம்ம வந்து அப்படியே வந்துட்டு விட்டுட்டு பண்ணோம்னா நம்மளால் மாட்ட முடியாது. அதனால அந்த டேப்புக்குள்ளாரையே நீங்கள் வந்துட்டு உள்ளே தள்ளி விட்டுட்டு, அதாவது அந்த கவருக்குள்ளாரையே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து ஒட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒட்டியாச்சு, நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி நம்மளுக்கு இந்த மாதிரி டைட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த த்ரெட்டை வந்து அந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒரு ஹோல் போட்டு நம்ம வெளியே இழுத்தோம்னா அந்த த்ரெட்டு வந்து வெளியே வந்துடும். இப்போ வந்து நம்மளுக்கு வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோம்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஒயிட் போர்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் வீட்லேயே வேஸ்ட்டாக இருக்கிற திங்ஸை வச்சு. அதில் ரைட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்கெட்ச் பென்சிலும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து மார்க்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்கெட்சில் ஃபஸ்ட்டு எழுதி காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பர்மனெண்ட் மார்க்கர் தான் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. டெம்ப்ரவரி மார்க்கர் வந்துட்டு தீர்ந்துருச்சு, அதனால் வந்துட்டு பர்மனெண்ட் மார்க்கரில் நான் எழுதி காட்டுறேன். இது பாருங்கள், நல்லாவே வந்துட்டு டார்க்காக எழுதுது. ஸ்கெட்ச் பென்சில்லையும் எழுதிக்கலாம், இதுலேயும் எழுதிக்கலாம். இப்போ வந்து இது எப்படி வந்துட்டு அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணியில் வந்து லைட்டாக பழைய துணியில் வந்து லைட்டாக வந்து ஈரப்படுத்தி இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடச்சிங்கன்னா டக்குன்னு போயிடும். இப்போ வந்து அந்த ஸ்கெட்ச் பென்சிலில் வந்து டக்குன்னு போயிடுச்சு. இது பர்மனெண்ட் மார்க்கர்ன்றதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் அழைக்க வேண்டியதாக இருக்குது. அப்படியே அழைச்சாலும் கொஞ்சம் வந்து மார்க் இருக்குது. நீங்கள் வந்து அப்படி யூஸ் பண்ணுறதா இருந்தால், மார்க்கர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் டெம்ப்ரவரி மார்க்கர் வந்துட்டு வாங்கி கொடுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு A4 sheet size பேப்பரில் இந்த மாதிரி வந்து மிக்கி மவுஸ் வந்து நான் வந்து அவுட்லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஃபோன் தான் இருக்குது, அதனால் என்னால் அதை பார்த்து தான் வரையணும், அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் இப்படி அவுட்லைன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கிற மாதிரியே நான் வந்து கலர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பிச்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து எந்த மாதிரி பிக் வந்து பிடிக்குதோ அந்த மாதிரி வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு கலர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே வந்துட்டு ட்ரா பண்ணியாச்சு. வாய் மட்டும் தான் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே வந்துட்டு அட்டையே ஒயிட் பேப்பர் வந்துட்டு ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்து ஒயிட் ஷீட் தான் இதுக்கு வந்து கண்டிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வரைஞ்சதை வந்து அப்போ ஒட்டும் போது தான் நம்மளுக்கு வந்து டார்க்காக நல்லா தெரியும், ஒயிட் பேப்பருங்கும் போது தான். இப்போ வந்து இது நல்லாவே கொஞ்சமாக மட்டும் விட்டுட்டு அப்படியே அவுட்லைனில் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரா பண்ணதை கட் பண்ணதுக்கப்புறம் பேக் சைடில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம் சென்டராக பார்த்து. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குது. உங்களுக்கு இதோட பெரிய சைஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா, A3 size பேப்பர்னால் இன்னும் பெருசாகவே இருக்கும். அது கூட வாங்கி நல்லா பெருசாக வந்துட்டு ட்ரா பண்ணி ஃபுல் சைஸ்க்கு கூட ஒட்டிக்கலாம்.
இப்போ வந்து நான் சைடுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் இருந்துச்சு, ரோஸ் இருந்துச்சு, அதனால அதை அப்படியே வந்துட்டு ரோஸ் ஸ்டிக்கர் வந்து வச்சு ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு இதே வேண்டாம், இதுவே நல்லாயிருக்கு அப்படின்னா அதோடய விட்டுருங்க. இல்லைன்னா உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கிளிப்பு வந்துட்டு நம்ம படிக்கிறப்ப எழுதுறப்பெல்லாம் பறக்காமல் இருக்கிறதுக்கோசரம் இது வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து துணி காய வைக்கிற கிளிப்பு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கில்டர் ஷீட் வந்து ஒட்டிட்டு இந்த மாதிரி வந்து பேடில் வந்து போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாம் பேட் வந்துட்டு நீட்டாக ரெடி ஆயிடுச்சு. 90s kids எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து சின்ன பிள்ளையில அப்படியே தூக்கிட்டு போய் யூஸ் பண்ணோம். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்க அப்படியே தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்பவே கூச்சப்படுவாங்க. அதனால இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச பிக்சரை வந்துட்டு ட்ரா பண்ணியோ இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி கொடுத்தோம்னா நம்மளுக்கு நீட்டாக அவங்க வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க. இது பார்க்கும்போது நமக்கே வந்துட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோவில் இருக்க 6 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ட் 2வும் வரும், கண்டிப்பாக பாருங்கள். அதையும் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.